வைகாசி திருவிழாவை முன்னிட்டு புற்றடி மாரியம்மன் ஆலய நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கரகம் காவடி பதினாறு அடி நீள அலகு வாயில் குத்தியும் தீமிதி திருவிழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வேப்பங்குளத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் புற்றடி மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வைகாசி தீமிதி திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழாவை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் விரதமிருந்து காப்பு கட்டி காவிரி ஆற்றங்கரையிலிருந்து கரகம் காவடி அழகு காவடி வீதியுலா வந்து தீக்குண்டத்தில் இறங்கி தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொண்டனர். இதில் வாயில் பதினாறு அடி நீள அலகு குத்தி ஏராளமான பக்தர்கள் அலகு காவடி எடுத்து வந்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது.
பக்தர் எவ்வளவு அருமையா வராங்க. நம்ம பேச்சியம்மா வந்து எவ்வளவு வேகமா வந்துருக்காங்க பாருங்க. பக்தர்கள் அனைவரும் அமைதி காத்து எவ்வளவு அருமையாக பக்தர்கள் அருமையாக அம்மாவை பார்த்து ஓம் சக்தி ஓம் சக்தி வாங்க. ஒரே நேரம் அம்மாவை பாருங்க. அப்பா சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி. அவர் எவ்வளவு அருமையா வராங்க. அருமையா அருமை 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 பராசக்தி என்ன அருமையா வந்துருக்காங்கப்பா. அருமையா வர்றீங்க, நடந்தே வர்றீங்க. அருமை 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 அருமை. ரொம்ப அருமையா வர்றாங்க ஒரு பக்தர் பாருங்க, எவ்வளவு அருமையா பாருங்க. அருமை அருமை அருமையா நடந்து வர்றீங்க. அம்மாவை பார்த்து வாங்க, அம்மாவை பார்த்து வாங்க. ஓம் சக்தி சொல்லுவாங்க, சொல்லுவாங்க, பராசக்தி சொல்லுவாங்க. ஓம் சக்தி பராசக்தி அன்னை
எங்களுக்கு பம்பம் அழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற தீமிதி திருவிழா சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. பக்தர்களுடைய மெய்யின் அன்பு திரளாக.
தூக்கி கொண்டே குழந்தை குழந்தை தூக்கிட்டு வர்றாரு பாருங்க, குழந்தைய தூக்கிட்டு வர்றாரு. அருமை அருமை அருமை. பொறுமையா பொறுமையா பொறுமையா. குழந்தை குழந்தை வருது. தூக்கிட்டு வர்றாரு, குழந்தை தூக்கிட்டு வர்றாரு குழந்தைய. அவன் அருமையா ஐயா. அவன் குழந்தைய தூக்கிட்டு வர்றாரு பாருங்க. எவ்வளவு அருமையா. அருமை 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 அருமையா வர்றாங்க.
தீ இருக்கின்றார்கள். இப்பொழுது ஆலயத்துக்கு அருகாமையிலே வந்துவிட்ட திருவிழாவை சிறப்பித்து எங்களுக்கு நல்லாறு தரமுறையாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் பக்தர் கோடிகள் தீ வைக்க இருக்கின்றார்கள். இப்பொழுது ஆலயத்துக்கு அருகாமையில் வந்துவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. கிராமவாசிகளும் பக்தர் கோடிகளும் மெய்ய நண்பர்களும் திரளாக ஆலயத்துக்கு வருகை தந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வருகை தந்திருக்கின்ற மயிலாடுதுறை காவல்துறை.